Welcome to Trending Cine Newzz. மக்களுடைய பேராதரவாக வாங்கியிருந்த எதிர்நீச்சல் சீரியல் பார்த்தீங்கன்னா அதனுடைய இரண்டாவது பாகத்தை தொடர்ந்தாங்க. ஆரம்பித்த முதல் வாரத்திலே பார்த்தீங்கன்னா டிஆர்பி ரேட்டிங்லையும் டாப் டென் இடத்த பிடிச்சிருந்தது இந்த எதிர்நீச்சல் தொடர்கிறது. எப்பயும் போல் எதிர்நீச்சல் சீரியலுக்கான ஃபேவரட்டான டைம் ஸ்லாட் பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டி. அதனாலேயே இந்த சீரியல் மக்களிடையே பேராதரவை வாங்கிடுச்சு. தினமும் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு டெலிகாஸ்ட் ஆகிற இந்த எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியல் பார்த்தீங்கன்னா வர்ற திங்கட்கிழமையிலிருந்து இந்த சீரியலுடைய ரீடெலிகாஸ்ட் காலை பத்து முப்பது மணிக்கு வந்து தொடங்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. முதல் எபிசோட்லேருந்து பார்க்காதவங்க வந்து இந்த சீரியலை வர்ற திங்கட்கிழமையிலேருந்து முதல் எபிசோடை பார்க்க ஆரம்பிக்கலாம். இதுக்கு முன்னாடி இந்த டென் தேர்ட்டி ஸ்லாட்டில் வந்துட்டு ஒளிபரப்பாயிட்டு இருந்த அனாமிகா சீரியல் பார்த்திங்கன்னா முடிவுக்கு வந்த நிலையில் இப்போது இந்த எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியல் முதல் எபிசோட்லேருந்து ப்ளே ஆக போகுது. இந்த சீரியல் ரீ டெலிகாஸ்ட் ஆகிறதால இந்த சீரியலுக்கான டிஆர்பி ரேட்டிங் கூடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அடுத்த அடுத்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா டிஆர்பி ரேட்டிங்கில் டாப் ஃபைவ் இடத்த வந்து இந்த எதிர்நீச்சல் சீரியல் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனாலேயே இந்த சீரியலுடைய ரீடெலிகாஸ்ட்டை காலையில் டெலிகாஸ்ட் ஆகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இனிமேல் இரவு எபிசோடுகளை பார்க்க முடியாதவங்க வந்துட்டு காலையில் ரீடெலிகாஸ்ட்டை வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம். சரி, இதோட இந்த வீடியோவை க்ளோஸ் பண்ணிவிட்டு இன்னொரு ஒரு சீரியல் அப்டேட்டில் வந்து உங்களை சந்திக்கிறேன். இதே மாதிரியான சீரியல் அப்டேட்ஸ்க்கு வந்துட்டு இந்த சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.